உடல்நல குறைவால் உயிரிழந்த விக்கிரவாண்டி சட்டமன்ற உறுப்பினர் புகழேந்தியோட உடல் விழுப்புரம் கலைஞர் அறிவாலயத்துல வைக்கப்பட்டிருக்கு பொதுமக்கள் அஞ்சலிக்காக. தற்போது தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் நேரடியாக விழுப்புரம் வந்து, அதாவது சிதம்பரத்தில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் பங்கேற்று பிரச்சார பொதுக்கூட்டத்தில் பேசி முடிச்சு நேரடியாக விழுப்புரம் வந்திருக்காரு தமிழக முதல்வர். இங்க பாத்தீங்கன்னா இவரோட புகழேந்தியோட உடலுக்கு அமைச்சர்கள் கூட வராங்க. அன்பில் மகேஷ் பொய்யாமொழி, கே என் நேரு, அதே போல வந்து அமைச்சர்கள் ஜெயசங்கர் ஆகியோர் நேரடியாக முதல்வரோட நேரடியாக விழுப்புரம் வந்து இங்க அவரோட உடலுக்கு அஞ்சலி செலுத்துறாங்க. அவரது உறவினர்கள் கதறி அழுகுறாங்க முதல்வர் கிட்ட, எங்க அப்பாவோட நிலைமையை பாருங்க, எங்களை விட்டுட்டு போயிட்டாரு என்ற கதறி அழுகுறாங்க. அவர்களுக்கு ஆறுதல் கூறி மரியாதை செலுத்தி மாலை மலர் வளையம் வைத்து அதை அஞ்சலி செலுத்திவிட்டு தற்போது முதல்வர் இங்கிருந்து புதுச்சேரி புறப்பட்டு போயிருக்காரு. இந்த இடம் முதல்வரை பார்த்தவுடன் அவரது குடும்பத்தினர் கையேந்தி அழுத ஒரு நிகழ்வு பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய சோகத்தை ஏற்பட்டதுன்னு சொல்லலாம்.